1 கிலோ காணாங்கழுத்த மீன் வாங்கியிருக்கேன். 100 புளி ஊற வச்சுருக்கேன். 3 வெங்காயம், பச்சை மிளகாய் 2, பூண்டு, கருவேப்பிலை எடுத்திருக்கேன். தக்காளி 3 எடுத்திருக்கேன். வெந்தயம் எடுத்திருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சோடனே பூண்டு போட்டுக்கலாம். அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் 2 போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நான் 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கலாம். புளி தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிஞ்சு மேலே நல்லா ஆடை பிறண்டு வந்தோடனே நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் மீன் போட்டுக்கலாம். குழம்ப சிம்மில் வச்சுட்டு மீன் போட்டுக்கலாம்.
காணாங்கத்த மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி.
மீன் போட்டாச்சு. மீன் போட்டு சிம்மில் ஒரு 10 நிமிஷம் குழம்பு கொதிக்கட்டும். கொத்தமல்லி போட்டால் மீன் குழம்பு டேஸ்ட்டே எடுத்துரும். அதனால் கருவேப்பிலை போட்டிருக்கேன். கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். மீன் குழம்பு ரெடி.